இன்று வெளிநாடுகளிலே வேலை செய்பவர்களுக்காக ஜெபிக்கப் போகிறோம். அனைவரும் ஜெபிப்போமா? ஜெபம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஏறெடுக்கிறேன் ராஜா. தேவரீர் இந்த நாளிலும் உம்மிடத்திலே கர்த்தாவே எங்கள் வேண்டுதல்களை வைக்கும்படியாக, எங்களுடைய விண்ணப்பங்களை வைக்கும்படியாக எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்கள் விண்ணப்பம் வெளிநாடுகளிலே வேலை செய்கிறதான எங்கள் தேசத்தை சேர்ந்த ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, எங்கள் தேசத்தை விட்டு வேலைக்காகவும் வருமானத்திற்காகவும் பிழைப்பை தேடி கர்த்தாவே அயல் நாடுகளிலே போய் தங்கி வேலை செய்கிறதான ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபையும் இரக்கமும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். குடும்பங்களை விட்டு ராஜா தனிமையிலே போய் தவித்து வேலை செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொருடைய மனவேதனைகளையும் நீர் நீக்கி ராஜா நல்ல ஆரோக்கியத்தையும் பலனையும் கொடுத்து, நல்ல வருமானத்தை கொடுத்து, நல்ல உற்சாகத்தின் பலனை கொடுத்து ராஜா அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நல்ல ஆகாரங்களினாலும் நல்ல வருமானத்தினாலும் கர்த்தாவே குறைவில்லாமல் நிறைவாய் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, சொந்த நாட்டை விட்டு அவர்கள் வெளியில் சென்று வேலை செய்யும் பொழுது உம்முடைய ஆசீர்வாத நன்மை கர்த்தாவே இரட்டிப்பாய் அவர்களுக்கு இருக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். அவர்கள் கைகளின் பிரயாசங்கள் கர்த்தாவே ஆசீர்வதிக்கப்படுவதாக. தெய்வீக பலத்தினாலே அவர்களை தாங்கிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை பற்றி அவர்கள் கவலைப்படாதபடிக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து தாமே நம்முடைய குடும்பத்தை பார்த்து கொள்வார் என்ற மனதைரியத்தோடு அப்பா கர்த்தரை நம்பி ஜீவிக்கிற ஒவ்வொருவரும் கெட்டு போகாத படிக்கு ராஜா அவர்கள் ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக நீ செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். அப்பா, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போம் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நிறைவான உம்முடைய கிருபை அவர்களுக்கு இருக்கும் பொழுது குறைவான இந்த உலக பிரகாரமான கவலைகள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்க வேண்டுமாய் செபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் ராஜா. இயேசுவின் மூலம் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.